வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் இடுவாய் ஊராகும். இடுவாய் ஊராட்சி ஆகும். இதாங்க திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இடுவாய் ஆகும். இது ஒரு புகழ்பெற்ற ஊராகும். திருப்பூர் சிட்டியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த இடுவாய் என்ற ஊர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் இடுவாய், மிக புகழ்பெற்ற பழமையான ஊராகும். திருப்பூர் சிட்டியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதேபோல் கோயம்புத்தூர் டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த இடுவாய். கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸிலிருந்து சுமார் அவினாசி சாலையில் அவினாசியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த இடுவாய். அதேபோல் பல்லடத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இடுவாய். நீங்கள் பார்த்து கொடுப்பது திருப்பூர் மாவட்டம் இடுவாய் ஆகும். மிக புகழ்பெற்ற ஊர், பழமையான ஊர். திருப்பூர் மாநகராட்சிக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் இடுவாய் ஆகும். இடுவாய் திருப்பூர் மாவட்டம். இதாங்க இந்த பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது பாருங்கள். இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இதான் இங்கே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது பாருங்க. இங்க ஒரு கோயில் இருக்குது. கோயில் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. திருப்பூர் போகிறதுக்கு இங்கே தான் பஸ் ஏறணும்.